வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஹரி ஓம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்தது. பாடல் 26. ஆலின் இலையாய் அருள் செய்வாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீயேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். விளக்கம்: ஆயர் மகளிர் விரும்பியது போல கண்ணன் சீரிய சிங்காதனத்தில் அமர்ந்து விட்டான். என்ன உங்கள் வேண்டுகோள் என்று கேட்டான். பெண்கள் பேசுகிறார்கள். திருமாலே, எங்களிடம் பேரன்பு கொண்டவனே, ரத்தினம் போன்ற அழகுடையவனே, மார்கழி நோன்புக்கென நாங்கள் புதிதாக ஒன்றும் கேட்கப் போவதில்லை. நம் முன்னோர்கள் விதித்துள்ளபடி சில பொருள்கள் வேண்டும். அவற்றை பட்டியலிடுகிறோம், கேட்டுக்கொள். உலகமெல்லாம் நடுங்கும்படி ஒலிக்க வல்ல உனது பாஞ்சசன்யத்தை போன்ற பாலின் நிறமுடைய வெண் சங்கங்கள் வேண்டும். பெரிய மிகப்பெரிய ஒலி செய்யும் பறைகள் வேண்டும். பல்லாண்டு பாடுவோர் வேண்டும். அழகிய திருவிளக்கு வேண்டும். கொடி வேண்டும். அதிகாலை பணிக்கு பாதுகாவலாக மேல்கட்டி விதானம் வேண்டும். முன்பு ஆலின் இலையில் பாலகனாய் இருந்தவனே, இவற்றை எங்களுக்கு அருள வேண்டும். பாடலின் பொருளை தெரிந்து கொண்டோம். அதை பாடலோடு பொருத்தி பார்ப்போமா? மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.